குமுறும் குஷ்பு, விரக்தியில் vijayadharani, நிர்வாகிகள் நியமனத்தால் அதிருப்தி. தமிழக பாஜகவில் வெடிக்கும் பூசல்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் 1 லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் 3 லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான கிங் 24x7 multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.
தமிழக பாஜக துணைத் தலைவராக குஷ்பு நியமனம் செய்யப்பட்டுள்ள நிலையில் தேசிய அளவில் பொறுப்பு கிடைக்கவில்லை என்ற குமுறலில் அவர் இருப்பதாக கூறப்படுகிறது. இதேபோல நீண்ட காலமாக பதவிக்காக தவம் இருந்து வரும் முன்னாள் காங்கிரஸ் எம்எல்ஏ விஜயதாரணிக்கும் வழக்கம் போல் ஏமாற்றமே மிஞ்சியுள்ளது. தமிழக பாஜகவின் புதிய நிர்வாகிகள் பட்டியலை மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கடந்த ஜூலை 31 வெளியிட்டார். அதன்படி மாநில பொதுச் செயலாளராக கேசவ விநாயகம், துணைத் தலைவர்களாக 15 பேர் அறிவிக்கப்பட்டனர். அவர்களில் Chakravarthy, V P. Duraisamy, K P. Ramalingam, Karu Nagarajan, Kanaga Sabapathi, Dolphin Sridhar, நடிகை குஷ்பு உள்ளிட்டோர் குறிப்பிடத்தக்கவர்கள். பொன் வி. பாலகணபதி, பேராசிரியர் ராம ஸ்ரீனிவாசன், ஏ.பி. முருகானந்தம் ஆகியோர் தமிழக பாஜகவின் மாநில பொதுச் செயலாளர்களாகவும் நியமனம் செய்யப்பட்டனர். பாஜக துணைத் தலைவர்களாக நியமனம் செய்யப்பட்டது குறித்த அறிவிப்பு வெளியானதும் நடிகை குஷ்புவை செய்தியாளர்கள் தொடர்பு கொண்டு கருத்து கேட்டனர். அப்போது புதிய பதவி தரப்பட்டது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது, பொறுப்பை வழங்கிய பாஜக மேலிடத்திற்கு மிகவும் நன்றி என்று குஷ்பு கூறியிருந்தார். ஆனால் குஷ்புவின் உதடுகள் மட்டுமே மகிழ்ச்சி என்ற வார்த்தையை உச்சரித்ததாகவும் அவரது உள்ளம் உண்மையில் குமுறலில் இருந்ததாகவும் அவருக்கு நெருக்கமான பாஜகவினர் தெரிவிக்கின்றனர். 10ஓடு 11ஆக மாநில துணைத் தலைவர் பதவியை மேலிடம் தனக்கு வழங்கியதை குஷ்புவால் ஜீரணிக்க முடியவில்லை என்று அவரது ஆதரவாளர்கள் கூறுகின்றனர். அதனால்தான் பாஜகவின் தேசிய அமைப்பு பொதுச் செயலாளர் PL Santhosh சென்னைக்கு வந்து நடத்திய ஆலோசனை கூட்டத்தை குஷ்பு புறக்கணித்ததாக கூறப்படுகிறது. புதிய நிர்வாகிகளுக்கான பயிற்சி முகாமும் சென்னையில் நடைபெற்றது. இதில் கேசவ விநாயகம் போன்ற சீனியர்களே கட்சி கட்டுப்பாடு கருதி பங்கேற்க இதிலும் குஷ்பு ஆப்சென்ட். தொடர்ந்து பாஜக கூட்டங்களை குஷ்பு திட்டமிட்டு புறக்கணிக்கிறாரா என்ற கமலாலய வட்டாரங்களில் விசாரித்த போது மழுப்பலான பதிலை தந்தனர். குஷ்புவுக்கு ஏற்கனவே ஒப்புக்கொண்டபடி கோவாவில் சினிமா ஷூட்டிங் இருந்ததாகவும் எனவேதான் அவர் இதில் பங்கேற்கவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டது. உண்மையில் குஷ்பு எதிர்பார்த்திருந்தது தேசிய அளவிலான பொறுப்பை என்கிறார்கள். அல்லது மாநில அமைச்சர்களுக்கு இணையான மத்திய அரசின் வாரியங்களில் ஏதேனும் ஒரு தலைவர் வேண்டும் என்று குஷ்பு எதிர்பார்த்துக் கொண்டிருந்தார். மத்திய அமைச்சரவையின் கீழ் உள்ள வாரிய தலைவர் பதவி என்றால் மத்திய அரசே வீடு, வாகன வசதி உள்ளிட்ட சலுகைகளை தரும். மாநில அமைச்சர் ஒருவருக்கு இணையான அந்தஸ்து கொண்ட அரசு பதவியாகவும் அது இருக்கும் என்று குஷ்பு கருதி வந்தாராம். நீண்ட காலமாக அப்படிப்பட்ட பதவியை எதிர்பார்த்து காத்திருந்த போது மீண்டும் ஏமாற்றமே கிடைத்ததால் குஷ்பு குமுறலில் இருப்பதாகவும், எனவேதான் மாநில துணைத் தலைவர் பதவியை வேண்டா வெறுப்பாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார் என்றும் கூறப்படுகிறது. இதேபோல காங்கிரஸில் ஒரு எம்எல்ஏவாக அதிகாரத்துடன் வலம் வந்து கொண்டிருந்த vijayadharani தனது பதவியை உதறி தள்ளி பாஜகவில் ஐக்கியமானார். ஆனால் அவருக்கும் இதுவரை எந்த பொறுப்பும் அளிக்கப்படாததால் விரக்தியின் உச்சத்திலே உள்ளார். காங்கிரஸ் கட்சியில் பலம் வாய்ந்த ஆளுமை என்பது மட்டுமல்ல, விளவங்கோடு தொகுதியில் இருந்து 3 முறை எம்எல்ஏ என்ற ஹேட்ரிக் சாதனை படைத்தவர் vijayadharani. ஆனால் பாஜகவில் இணைந்து காவித்துண்டை தோளில் போட்ட பின்னர் இருந்த இடம் தெரியாமல் போய்விட்டார். தமிழக பாஜக நிர்வாகிகள் நியமனத்தில் வெயிட்டான பதவி தனக்கு வரும் என்று நம்பியிருந்து vijayadharani ஏமாற்றத்திற்கு உள்ளாகியிருக்கிறார். காங்கிரஸ் கட்சியில் இருந்தபோது 2016ஆம் ஆண்டில் காங்கிரஸ் மகளிர் அணியின் பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்ட vijayadharani கர்நாடக மாநில பொறுப்பாளராகவும் செயல்பட்டு வந்தார். ஆனால் இப்போது எல்லாமே தலைகீழாகிவிட்டது. பாஜகவை நம்பி காங்கிரஸை அவசரப்பட்டு கை கழுவி விட்டோமோ என்ற ஆழ்ந்த யோசனையில் vijayadharani உள்ளதாக சொல்கிறார்கள். எனினும் தேசிய நிர்வாகிகள் நியமனத்தின் போது தனக்கு பதவி கிடைக்கும் என தனக்குத்தானே ஆறுதல் கொள்கிறார் vijayadharani. பாஜகவில் அதிருப்தியில் இருக்கும் மற்றொரு பிரபலம் சரத்குமார். சமத்துவ மக்கள் கட்சியையே கலைத்துவிட்டு பாஜகவில் சேர்ந்த சரத்குமார் போன்றவர்களும் பதவி கிடைக்காத வேதனையில் கட்சி பணியில் ஆர்வம் காட்டாமல் ஒதுங்கி நிற்கின்றனர். இதனால் அவர் சார்ந்த சமூகத்தவர்களும் பாஜக மீது அதிருப்தியில் உள்ளனர். ஒட்டுமொத்தத்தில் பார்த்தால் பாஜகவை நம்பி அந்த கட்சியில் இணைவது என்பது தற்கொலைக்கு சமம் என்ற ரீதியில் மாற்றுக் கட்சியிலிருந்து வந்தவர்களின் மனநிலை உள்ளது. ஏற்கனவே நயினார் நாகேந்திரன் தலைவரான பின்னர் பாஜகவின் நலனை அதிமுகவிடம் அடகு வைத்து விட்டார் என்ற குற்றச்சாட்டு உள்ளது. போதாக்குறைக்கு நயினார் அணி, அண்ணாமலை அணி, தமிழிசை அணி, பொன்னர் அணி என்று ஏகப்பட்ட கோஷ்டிகள் நவகிரகங்களாக ஆளுக்கு ஒரு பக்கம் முகத்தை திருப்பிக் கொண்டிருக்கின்றனர். இரண்டாம் மூன்றாம் கட்ட பாஜக தலைவர்களும் போதிய ஒருங்கிணைப்பின்றி ஆளுக்கு ஒன்றாக செயல்படுகின்றனர். அதிமுகவுடன் கூட்டணி என்று அறிவித்தாலும் பாஜக அதிமுக தொண்டர்களிடையே இன்னமும் கீழ்மட்ட அளவில் நெருக்கம் உண்டாகவில்லை. தமிழக பாஜகவில் வெடித்து வரும் இத்தகைய கோஷ்டி பூசல்கள், பதவியை எதிர்பார்த்து ஏமாந்தவர்களின் அதிருப்திகள் உள்ளிட்டவை வரும் தேர்தலில் தாமரையை தமிழ்நாட்டில் மலர செய்யுமா என்று அரசியல் நோக்கர்கள் சந்தேகம் தெரிவிக்கின்றனர்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் 1 லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் 3 லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான கிங் 24x7 multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.